ஒரு மகா வந்து ஒரு அப்பாட்ட கேட்கிறார். அவர் ஒரு செஃப், ஹோட்டல்ல சமையல் கலைஞரா இருக்கிறவரு. அவர்கிட்ட அவங்க மகா வந்து ரொம்ப சோகமா, எப்ப பார்த்தாலும் என் வாழ்க்கையில பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் டிப்ரெஷன், எப்ப பார்த்தாலும் ஆங்ஸைட்டி, எனக்கு ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ அப்படின்னு ஒரு விக்டிம் ஸ்டேட்ல வந்து அவ கேட்கறா. உடனே அவங்க அப்பா என்ன பண்றாரு, அவளை கூட்டு போயிட்டு ஒண்ணுமே பேசாம நேரா கூட்டு போயிட்டு 3 பாத்திரம் எடுத்து 3 பாத்திரத்துலயும் தண்ணி ஊத்தி, ஒரு பாத்திரத்துல 2-3 உருளைக்கிழங்க போடுறாரு, ஒரு பாத்திரத்துல 2 முட்டையை போடுறாரு, ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் காஃபி பீன்ஸ், காஃபி விதைகளை போடுறாரு. போட்டு மூணையும் சுட வைக்கிறாரு. பொண்ணு நச்சரிச்சுட்டே இருக்குது, என்னப்பா நீ நான் கேள்வி கேட்டுங்கிற, நீ ஒண்ணுமே சொல்லாம என்னமோ செஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி. அவர் அமைதலா அதை ஒரு 20 நிமிஷம் கொதிக்க விடுறாரு. 20 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கி அந்த பொண்ணை போய் பக்கத்துல போய் பார்க்க சொல்றாரு. பார்த்துட்டு வாமா, அது என்ன நடந்திருக்கு பார்த்துட்டு வா அப்படின்னா. அது உருளைக்கிழங்க பாக்குது, முட்டையை எடுத்து வெளியே வைக்குது, காஃபியை பாக்குது. அது சொல்லிச்சு, எனக்கு ஒன்றும் புரியலையப்பா, சொல்லுங்கப்பா என்னன்னு. பாரு, இந்த உருளைக்கிழங்கு, இந்த முட்டை, இந்த காஃபி மூணும் ஒரே சூழ்நிலை தான் சந்திச்சது. இந்த மூணும் சுடுதண்ணி என்கிற நபரை சந்திக்குது, சுடுதண்ணி என்கிற சூழ்நிலையை சந்திக்குது. ஆனா இதுக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த உருளைக்கிழங்கு செம ஹார்டு, அப்படி நீ கையில வச்செல்லாம் நசுக்கெல்லாம் முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அது. ஆனா அதுக்குள்ள போகும்போது அது ரொம்ப மென்மையா மாறி போச்சு, கொல கொலன்னு ஆயிடுச்சு. அதே இந்த முட்டையை பாரு, இந்த தண்ணியில போடுறதுக்கு முன்னால ரொம்ப மென்மையான ஒரு விஷயம், கீழே விழுந்தா பொத்துன்னு உடஞ்சிரும், வேஸ்டா போயிடும். ஆனா அது இந்த சுடுதண்ணிக்குள்ள போன உடனே ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இது போலதான் சில நபர்கள் சோதனை வருவதற்கு முன்பாக, பிரச்சனை வருவதற்கு முன்பாக ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா பிரச்சனை வந்த உடனே கொல கொலன்னு ஆயிடுவாங்க. சில பேர் மென்மையா இருப்பாங்க, அவங்க பிரச்சனைகளை போயிட்டு வந்த உடனே ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிடுவாங்க. ஆனா இன்னொரு விதமான மக்கள் இருக்காங்க, அவங்க அந்த பிரச்சனைக்குள்ள போன உடனே அந்த பிரச்சனையே மாத்திடுறாங்க. இந்த காஃபி பாரு, தன்னை சூடு பண்ண தண்ணியே கலரை மாத்தி விட்டுருச்சு, அதனுடைய டேஸ்ட மாத்திருச்சு. நீ உருளைக்கிழங்கா இருக்க போறியா, முட்டையா இருக்க போறியா, காஃபி விதையா இருக்க போறியான்னு கேட்ட. இன்னைக்கு அதே கேள்விதான் உங்களுக்கும். நீங்க எப்படி இருக்க போறீங்க? சூழ்நிலையை மாத்திரவங்களா இருக்க போறீங்களா? அட்லீஸ்ட் சூழ்நிலை உங்களை ஸ்ட்ராங்காக்கவாவது விட போறீங்களா? அல்லது சூழ்நிலைக்கு முன்பாக ஸ்ட்ராங்கா இருந்த நீங்க சூழ்நிலையில கொலகொலன்னு ஆயிர போறீங்களா? இது ரொம்ப முக்கியம். உங்களை நீங்களே கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். நான் யாரு? பொட்டேட்டோவா, எக்கா, காஃபி பீனா?
சூழ்நிலை என்னைக்கும் வர்றது இல்ல. நீங்க பாத்துறீங்களா, சின்ன பிள்ளைங்களுக்கு திடீர்னு காய்ச்சல் வரும், குழந்தைங்களுக்கு திடீர்னு காய்ச்சல் வரும் அல்லது வயிற்றோட்டம் ஆகும். அப்ப நீங்க பக்கத்துல உள்ளவங்க பெரியவங்க வந்து இப்படி சொல்றதை பார்க்கலாம், பல்லு வளருது அதுதான் காய்ச்சல் வந்திருக்குது, பையன் நடக்க போறான் போல் இருக்கு அதுதான் வயிற்றோட்டம் ஆகுது. ஒரு குரோத்துக்கு முன்னால அவனுக்கே ஒரு ரிஸ்க் வருது. ஒரு குழந்தைக்கு ஒரு வியாதியே வருது ஒரு குரோத்துக்கு முன்னால, கிரைசிஸ் மூமெண்ட். அதை சரியா ஹேண்டில் பண்ணா அது குரோத், சரியா ஹேண்டில் பண்ணலாம் அது சிக்னஸ். நீங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களுக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு உங்களுடைய வேலைகள், நீங்க எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, அந்த வேலை அந்த வேலைக்காக நீங்க செய்யாதீங்க. Your work is not about your work. உங்க வேலை என்பது உங்கள் வேலையை குறித்ததல்ல. உங்க வேலை என்பது உங்கள் வளர்ச்சிக்கான வாகனமாக இருக்க வேண்டும். உங்க வேலையில் நடக்கிற your work is the greatest vehicle for your personal growth. நம்ம சம்பாதிக்கிறதுக்காக அந்த வேலைக்கு போறோம், சம்பளம் வாங்குறதுக்காக, ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்குறதுக்காக அந்த வேலைக்கு போறோமா, அல்லது அந்த வாழ்க்கை அந்த வேலையே என்னுடைய வளர்ச்சியாக மாற்றிக்கொண்டு அடுத்த ப்ரொமோஷனுக்கு நான் ஆயத்தமாகி காத்து கொண்டிருக்கணும். இந்த வேலை ஃபுல் ஆயிடணும் எனக்கு, நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. யோசேப்பு விசுவாச அறிக்கையெல்லாம் பண்ணல. டிசம்பர் 31ஆம் தேதி ஜெயிலை விட்டு நான் வெளியே போவேன், நான் போகும்போது பிரதமராகத்தான் போவேன் அப்படிலாம் எங்கேயும் அவன் சொன்னதாவோ, தரித்திரன் தன்னை ஐஸ்வர்யவான் என்று சொல்லுவானாக, பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்லுவானாக, இந்த மாதிரி கதெல்லாம் யோசேப்புக்கு தெரியல. அதெல்லாம் தவறு கிடையாது. நான் சொல்றதுனால நீங்க தப்பு நினைச்சுக்காதீங்க. அது செகண்ட் ஸ்டேஜ்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஆனா யோசேப்பு வேற ஒரு நிலையில வாழ்கிறான் என்பதை சொல்லுது.